Hi friends, வணக்கம் அண்ட் welcome to enga veettu samayal. நம்ம இன்னைக்கு வந்து தந்தூரி சிக்கன் வீட்லேயே சுலபமாக எப்படி பண்ணலான்றது தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து அவன் இல்லாட்டி தந்தூரி கிரில் இது ரெண்டுமே இல்லாமல் ஆனால் ஸ்மோக்கி ஃப்ளேவர் எப்படி வர வைக்கிறது அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் பீசஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதில் இந்த மாதிரி கத்தி வச்சு ரொம்ப ஆழமாக இல்லாமல் இந்த மாதிரி ஸ்லிட் போட்டு வச்சுடுங்க. அப்போ தான் நம்ம மசால் தடவி மேரினேட் பண்ணும்போது நல்லா சிக்கனுக்குள்ளே ஊறும். ஒரு பவுலில் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு லெமன்லேருந்து வர லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வச்சுருக்க சிக்கன் பீசஸை எடுத்து இப்போ நம்ம மேரினேட் பண்ண ஆரம்பிப்போம். இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நம்ம வந்து ஸ்லிட் பண்ணியிருக்கோமோ அதில் நம்ம வச்சுருக்க மசாலா இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் உள்ளே இப்படி வச்சிடுங்க. அப்போ தான் நல்லா ஊறும். இதை வந்து மினிமம் வந்து ஒன் ஹவர் மேரினேட் பண்ணும். அப்படி இல்லை உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நைட்டே நீங்கள் வந்து மேரினேட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா மசாலா நல்லா ஊறும், உங்களுக்கு வந்து சிக்கன் நல்லா சுவையாக இருக்கும். ஸோ நம்ம இது மாதிரி எல்லா பீசஸையும் மேரினேட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். எல்லா சிக்கன் பீசஸ்க்கும் நம்ம வந்து மசாலா தடவிட்டோம். இப்போ இது வந்து மேரினேட் ஆகட்டும், நம்ம அப்புறம் பார்ப்போம். சிக்கன் வந்து ஃபர்ஸ்ட் மேரினேட் முடிஞ்சிருச்சு. இப்போ செகண்ட் மேரினேட் பண்ணுவோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாம். இப்போது செகண்ட் மேரினேட்க்கு வந்து நம்ம கர்ட் யூஸ் பண்ண போகிறோம். இந்த தயிர் பார்த்தீங்க அப்படின்னா இதில் தண்ணியே இல்லை பாருங்கள். ஸோ இதை வந்து ஹங் கர்டுன்னு சொல்லுவாங்க. இந்த நம்ம வச்சுருக்க நார்மல் தயிரை வந்து ஒரு துணியில் கட்டி தொங்க விட்டுட்டிங்கன்னா அந்த தண்ணிலாம் போயிடும். இந்த மாதிரி திக்காக இருக்கும். இந்த மாதிரி கர்ட் யூஸ் பண்ணி நம்ம அதுக்கு மேலே மசாலா தடவணும்னா இந்த தண்ணியாக வந்து நீர்த்துட்டு வராது. இந்த கர்ட் வந்து நல்லா சிக்கனோட ஒட்டும். அதனால தான் நம்ம ஹங் கர்ட் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறோம். ஸோ இதை ஆட் பண்ணிக்குவோம். அடுத்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் மேரினேட்டில் போட்டிருக்கோம், ஸோ கம்மியாக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சாட் மசாலா கொஞ்சம், அடுத்து சில்லி பவுடர் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருக்க பீசஸ்லாம் எடுத்து இப்போ நம்ம செகண்டாக ப்ரிப்பேர் பண்ண மேரினேடை இதுக்கு அப்ளை பண்ணுவோம்.
நம்ம திக் கர்ட் யூஸ் பண்ணியிருக்கனால இதில் நல்லா பிடிச்சிக்கிச்சு பாருங்கள் மசாலா. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே தண்ணியாக விடும். இது மாதிரி ஒரு ஒரு பீஸாக எடுத்து நம்ம இந்த மசாலாவை தடவி வச்சுடுவோம். நம்ம எல்லாத்துக்கும் இப்போ மசாலா தடவிட்டோம். இதை வந்து half an hour to one hour நம்ம வந்து அப்படியே ஊற விட்டுருவோம். பேன் வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருக்க சிக்கன் பீசஸ்லாம் நல்லா மேரினேட் ஆயிடுச்சு. செகண்ட் டைமும் நம்ம வந்து ஒன் ஹவர் போல் வச்சுருக்கோம். ஸோ இப்போ இதை வந்து ஒன்று ஒன்றா போட்டு நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியது தான், மொத்தமாக போட்டு. கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு ஸ்லோலியே வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் இதை நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். இதை நம்ம வந்து மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். அப்பப்போ திறந்து நம்ம கிளறி விட்டுக்குவோம். இப்போ வந்து நம்ம சிக்கன் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுது. ஆல்மோஸ்ட் வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்ததுன்னா நல்லா ஃப்ரை ஆகிடும். ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் வைப்போம். இப்போ வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ப்ரௌனாக நல்லா வந்துடுச்சு. ஸோ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். சென்டரில் இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் மட்டும் க்ரியேட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த சிக்கனில் வந்து ஸ்மோக்கி ஃப்ளேவர் வர்றதுக்காக நம்ம இப்போ ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு கோல் எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு அயன் கடைக்காரர்கிட்ட சொன்னாங்க சொன்னோன்னா அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. இதை வந்து நம்ம ஒரு இடுக்கி வச்சு பிடிச்சிட்டு இதை ஹீட் பண்ண போகிறோம். ஹீட் பண்ணிவிட்டு இங்கே வந்து சென்டரில் ஒரு குட்டி கிண்ணம் வச்சுருக்கோம், அதில் வந்து ப்ளேஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதை ஹீட் பண்ணிக்கலாம். ஹோல்டர் ஏதாவது வச்சு நீங்கள் இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு ஹீட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு கிண்ணத்தில் வச்சுடுங்க. வச்சுட்டு இதில் வந்து ஆயில் ஊற்றுங்க. ஆயில் ஊற்றினா புகை வரும். உடனே நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அந்த புகையிலேயே வந்து அந்த சிக்கன் இருக்கிறனால உங்களுக்கு அந்த கோல் ஃப்ளேவர் அந்த சிக்கனில் இறங்கிடும். உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அந்த புகைலாம் போயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அந்த கோல் ஃப்ளேவர் அப்படி ஒரு நல்ல வாசமாக இருக்குது. அந்த தந்தூரி ஃப்ளேவர் நல்லா வந்திருக்கு. ஸோ நம்ம இப்போ சிக்கன் பீசஸ்லாம் எடுத்து பார்ப்போம். தந்தூரி சிக்கன் சூப்பராக வீட்லேயே தயாராகிடுச்சு. அதுவும் ஓவனும் இல்லாமல் நீங்கள் வந்து தந்தூரி கிரில்லும் இல்லாமல் ரொம்ப சுலபமாக செய்யலாம். ஜஸ்ட் ஒரு பீஸ் அந்த கறித்துண்டு இருந்தாலே அந்த ஃப்ளேவர் வந்து அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு அந்த தந்தூரி ஃப்ளேவர் அப்படி தூக்கி கொடுக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.